ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
அண்ணே, ஒரு சினிமா படம் ஜவான் ஓடுதுண்ணே, vijay sethupathi அண்ணா நல்லா நடிச்சிருக்கார், vijay sethupathi அண்ணா அதில் வந்து வில்லனா அருமையாக நடிச்சிருக்கார். அதை போய் நான் உட்காந்து பார்க்குறேனே, எனக்கு வந்து சப்டைட்டில் இல்லை, நான் வந்து ஹிந்தியில் தான் பார்க்க வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கலானே. அது திணிக்கிறதா இல்லை ஹிந்தியை கற்றுக் கொடுக்கறதா? எல்லாமே டிபேட்டபிள் பாயிண்ட் தான். எனக்கு வந்து ஹிந்தி பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத ரெண்டு கேள்வி தான் இருக்குது. எனக்கு எல்லா ப்ரொடியூசரும் ஹிந்தி, ஷாருக் கானுடைய Red Chilli Entertainment production, own production, அதில் போய் நடிக்கிறாங்க. vijay sethupathi அவர்களை பற்றி எந்த கருத்து சொல்ல விரும்பல, அவருடைய உரிமை. அவர் ஹிந்தி படத்தில் நடிக்கணுமா நடிக்கட்டும், போஜ்புரி நடிக்கட்டும், தமிழில் நடிக்கட்டும், அவருடைய உரிமை. பட் கருத்து சொல்லும் பொழுது என்ன ஆகுனாங்கன்னா அது ரெண்டு பக்கமும் பார்க்கக்கூடிய கருத்தாக ஆயிரும். உதாரணத்திற்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஏன் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் குறைவாக வருதுன்னா, இப்போ நிறைய North Indian companies all India ஃபுல்லாக ரெக்ரூட் பண்ணுறாங்க. அப்போ ஹிந்தி ஸ்பீக்கிங் குரூப் இங்கே வர்றாங்க. இதை விட பெங்களூர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே போனால் கம்ஃபர்டபுளுங்க, லாங்குவேஜ் பேசுவோம், இங்கே வந்தால் தமிழில் தான் நாங்கள் பேசணும், எங்களுக்கு வேண்டாம். இதனாலேயே நமக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி குறையுது. நாம் அந்த ரிஸ்க் எடுத்திருக்கோம், நம்மளுடைய கலாச்சாரம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். அதனால் என்னை பொறுத்த வரைங்கன்னா நானும் முதல்ல இருந்து தெளிவாக சொல்கிறேன், ஹிந்தி விருப்பப்படுறவங்க படிங்க, வேண்டான்னு நினைக்கிறவங்க படிக்காதீங்க. அதனால தான் நம்முடைய மும்மொழி கொள்கை நாங்கள் சொல்கிறது 3 மொழி படிங்கன்னு தான் சொல்கிறோம். ஹிந்தி மொழி படிங்கன்னு மோடி சொல்லவே இல்லைங்க. கட்டாயமாக தமிழ் படிக்கணும், கட்டாயமாக ஆங்கிலம் படிக்கணும், மூன்றாவது மொழி இல்லை ஃப்ரீ, என்ன வேணுமோ படிங்க. ஓசூர் பக்கம் போனால் கன்னடம் படிக்கிறாங்க, கோயம்புத்தூர் பக்கம் போனால் மலையாளம் படிக்கிறாங்க, தெலுங்கு நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அவங்க தெலுங்கு படிக்கிறாங்க. அதை போய் நாம் அவங்கள கையை பிடிச்சி நிறுத்தி படிக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தில் vijay sethupathi கருத்துக்கு நான் கருத்து சொல்ல விரும்பலைங்கன்னா, எங்கள் கருத்து 3 மொழி, 4 மொழி, 5 மொழி படிங்க, பிடிச்ச மொழி படிங்க. நாளைக்கு நீங்கள் குளோபல் சிட்டிசன். வெறும் 2 மொழியில் எங்கேயும் போக முடியாதுங்கண்ணா, எங்கேயும் போக முடியாது. 3 மொழி 4 மொழி வேணும். ஹிந்தி பிடிக்காதா படிக்காதீங்க, பிரெஞ்சு படிங்க, ஜெர்மன் படிங்க, ஐரோப்பிய நாடுகளில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க, வேலை பாருங்க. ஆனால் vijay sethupathi கருத்தை கருத்தாக பார்க்குறேன். இங்கே யாருமே திணிக்கல. யார் திணிக்கிறாங்கன்னா ஹிந்தி எங்கே? மும்மொழி கொள்கைங்கிறது என்னென்னா மூன்றாவது மொழி ஆப்ஷனல், யாரும் திணிக்கல. அதே நேரத்தில் vijay sethupathi அவங்க ஹிந்தி படத்தில் நடிக்கலாமா, ஹிந்தி ப்ரொடியூசர்கிட்ட சம்பளம் வாங்கலாமா? அது அவருடைய விருப்பம், அவருடைய கொள்கை. அவருக்கு டேலண்ட் இருக்குது, அருமையாக நடிக்கிறாரு, நானும் பார்த்து ரசித்து கை தட்டிட்டு வர்றேன். vijay sethupathi அண்ணன் பார்த்துட்டு நான் கருத்து சொன்னால் தப்பாக போயிருங்கண்ணா. ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுட்டு போனார். நான் போகும்போது காலையில் எல்லாம் சுத்தம் பண்ணீங்களே, எவ்வளோ டன் குப்பை எடுத்தீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் 7.1 டன் எடுத்திருக்கோம்னு. சார் நன்றி வணக்கம்னு கிளம்பிட்டேன். அவருடைய ஒரே ஒரு இது என்னென்னா ஸ்வச்ச பாரத், தூய்மை இந்தியா, அதான் அவருடைய கவனம். ஏன்னா அன்றைக்கி காலையில் கட்சிக்காரங்க பெரிய லெவலில் பண்ணியிருந்தாங்க, அது பிரதமருடைய கவனத்துக்கு போயிருக்கனால கேட்டாங்க, குப்பை எவ்வளோ எடுத்தீங்க, எவ்வளோ குப்பை இன்றைக்கி எடுக்க முடிஞ்சதுன்னு. ஆனால் பிரதமரை பொறுத்தவரை அரசியல் பேச வேண்டிய நேரமோ சூழ்நிலையோ அன்றைக்கி இல்லைங்கன்னா அவர் பேசவும் மாட்டார். அவருடைய நோக்கம் ஸ்வச்ச பாரத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக பண்ணணும். அவர் சொன்னது, நான் வர்ற அன்னைக்கு மட்டும் பண்ணாதீங்க, டெய்லி பண்ணுங்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணுங்க, கிராமத்தில் பண்ணுங்க, மக்களை வச்சு பண்ண வைங்க, கட்சி நண்பர்கள் இது ஒரு மூமெண்ட்டாக மாற்றுங்க அப்படிங்கிறதான் பிரதம மந்திரியினுடைய அறிவுரைங்க.
சார், இந்த வெள்ள நிவாரண நிதி மத்திய அரசு கொடுக்கலன்னு சொல்லி தமிழக அரசு தொடர்ச்சியா சொல்லுது. திருச்சி வந்தபோது பிரதமர் வந்தபோது கூட அதை வலியுறுத்தாங்க. அதே நேரத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க தமிழக அனைத்து கட்சி எம்பிக்கள் அனுமதி கேட்டு இன்னும் கொடுக்கலன்னு சொல்லியும் கம்ப்ளைண்டா சொல்றாங்க.
ஆனால் வெள்ள நிவாரண நிதி கொடுக்கப்படணுமா? கண்டிப்பாக கொடுக்கணும், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. உதாரணத்திற்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்னா நாம் கேட்டிருக்கக்கூடிய பணம் ரொம்ப அதிகமாக கேட்டிருக்கோம். கேட்பதற்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா நாம் ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுறோம், மத்திய அரசினுடைய அதிகாரிகள் ஒரு அசஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி அசஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் மத்திய அரசு ஒரு பணத்தை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா நாம் என்ன சொல்லுவோம்னா குறைச்சி கொடுத்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நிறையா கொடுத்துருக்கணும். ஏன்னா கேட்கப்பட்ட பணம் 37,000 கோடியாங்கண்ணா அப்ராக்சிமேட்டாக அந்த லெவலில் என்னென்ன
இல்லை, 37.
37,000 கோடி அப்ராக்சிமேட்டாக, நெல்லை எல்லாம் சேர்த்து, சென்னை இதெல்லாம் சேர்த்து 37,000 கோடி.
ரெண்டு நெல்லை சேர்த்து.
இது வந்து ஒரு வெரி வெரி ஹை அமௌண்ட்டுங்கண்ணா, வெரி வெரி ஹை அமௌண்ட்.
சேதம் அந்த அளவுக்கு சேதம் அந்த அளவுக்கு இருக்குல்ல சார்?
கேட்பதற்கு உரிமை இருக்கு. என்னங்கண்ணா அதான் நான் சொல்ல வரேன்.
தென் மாவட்டம் சேதம்.
நானே தொடர்ந்து சொல்வது அண்ணே, சேதம் அதிகமாக இருக்குது, எல்லா இடத்திலும் சேதம் இருக்குது. இதை வந்து இப்போ எஸ்டிமேட் பண்ணி அவங்க பண்ணுறாங்க. ஸோ கொடுக்கணுமா? கண்டிப்பாக கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசுக்கு தேவையான ஆரம்ப கட்ட பணம் அண்ணே, சில இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர்எஃப்ல பணம் இருக்காதுங்கண்ணே. அப்போ உடனடியாக நம்ம பணம் கொடுக்க வேண்டி வரும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எஸ்டிஆர்எஃப்ல பணம் இருக்குது அப்படின்னா செலவு பண்ணுறதுக்கு பணம் இப்போதைக்கு இருக்குது. எமர்ஜென்சி செலவு 813 கோடி போன வருஷ கணக்கு, 900 கோடி இந்த வருஷ கணக்கு, 1713 கோடி ரூபா அக்கௌண்ட்ல பணம் இருக்குன்னு அதை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாம கொடுக்கறதெல்லாம் கிரிட்டிக்கல் இன்ஃப்ரா. ஏன்னா சில இடத்துல நீங்க எஸ்டிமேட் கேட்பீங்க, மோடிஜி கிராப் இன்சூரன்ஸ்ல டெல்டால் இதே மாதிரி தான் ஆச்சு. தமிழக அரசு குற்றம் சாட்டினாங்க, நாங்கள் இவ்வளோ கேட்டால் மோடிஜி கம்மியாக கொடுத்துட்டாரு. அப்புறம் மத்திய அரசு விளக்கம் கொடுத்தாங்க, இல்லைங்க நாங்கள் மோடிஜி கிராப் இன்சூரன்ஸ் ஒரு அமௌண்ட்டை கொடுத்தோம், நீங்கள் டபுள் கிளைம் பண்ணாதீங்க, நீங்களும் கேட்காதீங்க. ஏன்னா அவங்களும் மோடி கிராப் இன்சூரன்ஸை கேட்குறாங்க, பயிர் காப்பீடு. என்னை குறிப்பாக நீங்கள் திருநெல்வேலியோ தூத்துக்குடியோ போனீங்கன்னா பயிர் காப்பீடு நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் எங்களை பொறுத்தவரை கொடுக்கணும், கொடுப்பாங்க. மோடிஜியை பொறுத்தவரை இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். பொறுத்திருப்போம், நிச்சயமாக அது வரத்தான் போகுது. இல்லை அரசியல் பண்ண விரும்பலைங்கண்ணா.